அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். 2025ஆம் ஆண்டு பள்ளிகள் திறப்பு நடக்க உள்ளது. குழந்தைகள் மீண்டும் அடுத்த கல்வி ஆண்டுக்கு போகிறாங்க. நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் நேற்றிலிருந்து பள்ளிகள் திறக்கும் அன்னைக்கு ஒரு சிறப்பு வழிபாடு சொல்லுங்கள், குழந்தைகள் நன்றாக படிப்பதற்காக அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக ஒரு அற்புதமான மிக எளிய ஒரு வழிபாட்டை இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. 9/6 வைகாசி விசாகம் அன்று சண்முக சடாட்சர வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு நடைபெற உள்ளது நமது ஞானபீடத்தின் சார்பாக. இந்த வகுப்பில் அற்புதமான 6 சடாட்சர மந்திரங்களும் அதை நமது வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற பிரயோக முறைகளும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லித்தரப்போகின்றேன். இந்த வகுப்பில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த வகுப்பினுடைய முழு விவரங்கள் வழங்கப்படும். விருப்பம் உள்ளோர் இணைந்து கொள்ளலாம். பள்ளிகள் என்று திறப்பு நடக்கின்றதோ அன்று இந்த பூஜை செய்யுங்க. தேதி நான் குறிப்பிட முடியல, காரணம் நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பள்ளி திறப்பு இருக்கும். மொத்தத்தில் பிள்ளைகள் சென்ற வருடம் தேர்ச்சி அடைந்து இந்த வருடம் பள்ளிக்கு போறாங்க இல்லையா, பிள்ளைகளாக இருக்கட்டும் கல்லூரி பிள்ளைகளாக இருக்கட்டும் அனைவருக்கும் தான் சொல்கிறேன். முதல் நாள் பள்ளிக்கு போகிறதுக்கு அன்னைக்கு நீங்கள் பெற்றோராகி நீங்கள் என்ன செய்யணும்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 விளக்குகள், அந்த 3 விளக்குகளும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அந்த விளக்குல நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த இடத்துல ஒரு அறிவிப்பு, எங்களிடம் ஆனந்த ஒளி தீப எண்ணெய் 2 லிட்டர் வாங்கக்கூடியவங்களுக்கு ஜூன் மாத ஆஃபராக தன்வந்திரி பகவானின் மந்திரம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியம் ஏதாவது வைத்து ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர், அந்த தண்ணீரில் துளசி இலைகள் போட்டு அதையும் பூஜை அறையிலேயே வச்சிருங்க. வச்சுட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. ஓம் வாக்தேவியே நமக, ஓம் வாக்தேவியே நமக, ஓம் வாக்தேவியே நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி தூபதீபம் காட்டி இறை வழிபாடு மிக திருப்தியாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்து விடுங்கள். பிள்ளைகள் எழுந்து குளித்து விட்டு இறை வழிபாட்டை முடிச்சுட்டு பள்ளிக்கு கிளம்புறாங்க இல்லையா, அப்படி கிளம்புறதுக்கு முன்னால நீங்க தீர்த்தம் வச்சீங்களா, துளசி போட்டு ஒரு தீர்த்தம் வச்சிருப்பீங்க, அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்து பிள்ளைகளோட நாக்கில் தடவி விடுங்க, அல்லது பிரசாதமாக குடிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் கொடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக வாக்தேவியின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி ஞானம் அதிகரிக்கும், படிக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த கல்வியாண்டில் நமது பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரிந்த பெற்றோருக்கும் இந்த எளிய வழிபாட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, 29/6/2025 திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தெய்வீக உபாசனை வகுப்பு நடைபெற உள்ளது. நேரடியாகவும் கலந்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க பதிவு செய்து உபாசனை வாட்ஸ்அப் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த தெய்வீக உபாசனை வகுப்பினுடைய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.